வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம் நான் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலிருந்து பார்க்க போகிறோம். மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாக இருங்கள். ஒழுங்கில்லாதவங்களுக்கு நம்ம புத்தி சொல்லணுமா? நம்ம வந்து கடவுளுடைய பிள்ளைகள், நம்ம வந்து ஒழுங்கில்லாமல் இருப்பாங்கல்ல, தீமையான காரியங்களை செய்வாங்க, அவங்களுக்கு புத்தி சொல்லி அவங்கள மனம் திரும்ப வைக்கணும். அதான் சொல்கிறாங்க, திடனற்றவர்களை தேற்றுங்கள், ஏழைகளுக்கும் எளிய ஏழை எளிய மக்களுக்கும் நம்ம உதவி செய்யணும், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாக இருக்கணும். நம்ம ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். மற்றவங்க நம்மளுக்கு தீமை செஞ்சாலும் அவங்களுக்கு நம்ம நன்மை தான் செய்யணும். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். நம்மளுக்கு நன்மை செய்யணும், மற்ற எல்லாருக்குமே நம்ம நன்மை செய்ய தான் நம்ம விரும் விருப்பப்படணும். எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். இடைவிடாமல் நம்ம ஜெபம் பண்ணணும். அப்படி ஜெபம் பண்ணுறோமா நம்மளோட வாழ்க்கையில்? எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. கர்த்தருடைய சித்தம் எதுவா? எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யணுமா? அவருக்கு நம்ம அவருக்கு நம்ம நன்றி செலுத்தணும். அவர் நம்மளுடைய வாழ்க்கையில் தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் நம்மளை உயிரோடு வச்சிருக்கிறாரு. நம்ம வந்து உயிரோடு இருக்கிறோம். நம்ம வந்து ஜீவன் பலன் பெற்று நம்ம வந்து இந்த உலகத்தில் வாழ்கிறோன்னா அது அவருடைய கிருபை தான். அதுக்கு நம்ம வந்து அவருக்கு நம்ம எல்லா காரியத்துலேயும் நம்ம ஸ்தோத்திரம் செலுத்தணும், நன்றி செலுத்தணும். அதான் நம்ம நம்மளை குறித்து அவருடைய சித்தமாக இருக்குது. நம்ம அதை செய்கிறோமா? நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம அவருக்கு நன்றி செலுத்துகிறோமா? தினந்தோறும் நம்மளுக்கு நன்றி செலுத்துகிறோமா? தினந்தோறும் இரவு படுக்கும்போது நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்ம அவருக்கு நன்றி செலுத்துகிறோமா? நம்மளை நாமே நம்ம ஸ்தோ நம்ம நம்ம சோதிச்சு பார்ப்போம். அதே மாதிரி எப்பொழுதும் அவருக்குள்ளே நம்ம சந்தோஷமாக இருக்கணும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும். எப்பொழுதுமே நம்ம மனதுக்குள்ளே ஏதாவது நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதான் நம்ம கடவுள் விரும்புகிறார். நம்ம நம்ம அதை செய்கிறோமா? நம்ம அதே மாதிரி சோதிச்சு பார்ப்போம். செய்யலைன்னா நம்ம அதை செய் செய்வோம் நம்ம. அதுதான் நம்மளுக்கு வந்து அவருடைய சித்தமாக இருக்குது நம்ம மேலே.